காரி நாயனார். திருக்கடவூரிலே அவதரித்தவர் காரி நாயனார். செந்தமிழை ஆராய்ந்து அறிந்தவர். கவி பாடுவதில் வல்லுனர். சொல்விளங்க பெருமான் மறைந்திருக்கும் வண்ணம் தமது பெயரால் காரியக்கோவை என்ற தமிழ் நூலை ஆக்கினார். அந்நூலின் உரையை நயம்பட மூவேந்தர்களிடம் உரைக்கிறார். இவரது புலமைக்கு பல பரிசுகள் கிடைத்தன. அந்த பெரும் பொருளை கொண்டு Shivan கோயில்கள் கட்டுகிறார். திருப்பணி பல செய்தார். சிவனடியார்களுக்கு பொன்னும் பொருளும் கொடுத்து எந்த தொழிலை செய்தாலும் அதிலே பொருளை ஈட்டி தங்கள் தொழிலுக்கேற்ப ஒரு பணியை எடுத்துக்கொண்டு குறிக்கோள் வழுவாமல் வாழ்ந்தார்கள் நம் அடியார் பெருமக்கள். அந்த காரிய நாயனாரின் மலர்பாதங்களை வணங்கி மகிழ்வோம். காரி நாயனாரை குறிக்கும் இச்சிற்பத்திலே ஒரே இயல்புடைய இரு திருவுருவங்கள் அமைக்க பெற்றுள்ளன. இவ்விரு வடிவங்களும் வலமிருந்த இடமாக முன்னுள்ள வடிவத்தில் நாயனாரின் இடதுகை ஏடு போன்றதொரு பொருளை பிடித்து கொண்ட நிலையில் நெஞ்சினை சார்ந்தும் வலக்கை மேல் நோக்கி மறித்த நிலையில் அமைந்துள்ளதையும், அதனை அடுத்துள்ள வடிவத்திலே இடதுகை பொருள் விளங்க விரிந்தும் வலக்கை சுட்டு விரலும் பெருவிரலும் பொருளை விரித்துரைக்கும் முறையும் இணைந்து அமைந்துள்ளது. இவ்விரு சிற்பங்களுக்கும் இடையே காணப்படும் சிறு வேறுபாடு. இந்த சிற்பத்தில் முதலே உள்ள உருவம் வன் தமிழின் துறையான பயன் தெரிந்து சொல் விளங்க பொருள் மறைய தமிழ்கோவை பாடிய திறத்தையும், அடுத்துள்ள வடிவம் மூவேந்தர்பால் அவர் பயிருங்கால் அவ்வேந்தர்கள் மகிழும் வகை அடுத்த உரை நயமாக்கி விளக்கி கூறும் முறையினையும் புலப்படுத்தும் நிலையில் அமைந்த கருத்தாழம் மிக்க இந்த சிற்பங்கள் மிக அழகாக சித்தரிக்கப்பட்டுள்ளது.
காரிக்கும் அடியேன், காரிக்கும் அடியேன், காரிக்கும் அடியேன், காரிக்கும் அடியேன்.